Divine Dinesh அன்பான வணக்கங்கள். குரு வக்ர பயிற்சி பற்றி பார்க்க போகிறோம். மே மாதம் எண்டில் தான் குரு பயிற்சி நடந்தது. அப்புறம் அக்டோபர் ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம என்ன சொன்னோம்னா குரு அதிசாரம் நடந்தது. இது என்னங்க புதுசாக வக்ர பயிற்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன இவ்வளோ வருது, நான் எதை தான் ஃபாலோ பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கோள்கள் கிரகம் ஒரு வட்ட பாதையில் வருது, ஒரு இடத்துல நிற்கும், திருப்பியும் பின்னாடி போகும், முன்னாடி போகும், திருப்பியும் ஸ்டார்ட் ஆகும், அந்த மாதிரி தான். ஸோ இப்போ நம்ம வந்து வக்ர பயிற்சி பார்த்துக்கோம். மே மாதம் ஒரு இருபத்தி ரெண்டு அந்த டைமில் வந்து குரு பயிற்சி நடந்தது. அதாவது ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு வந்தார். சூப்பர். அதுக்கப்புறம் இங்கே வந்து மிதுனத்தில் ஒரு வருஷம் இருக்கணும். ஆனால் இப்போ அந்த கிரகம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போச்சு. ஸோ கடக ராசிக்கு கொஞ்ச நாள் வந்தது. ஒரு அக்டோபர் பதினெட்டு அந்த மாதிரி வந்தது. அக்டோபர் பதினெட்டுலேருந்து ஒரு நவம்பர் லெவன்த் வரைக்கும் இருக்குது. சரி, இப்போவும் நவம்பர் லெவன்த்தில் தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் டிகிரிகள் பின்னாடி போகும். அதுதான் பின்னாடி போகிறதா வக்ரம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த வக்ர பயிற்சினால சில பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் மாறப்போகுது. குருன்றது சுபகிரகம், அதனால நல்லதே தான் நடக்க போகுது. வீடு மாறுதுன்னா அச்சச்சோ என்ன நடக்கும்னு பயப்படுறதுக்கு இல்லை. ஒரு ஒரு வீடு மாறும்போது அதோடைய பலன்கள் மாறும். எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு நல்லதான். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. ஸோ இப்போ நம்மளுக்கு ஒரு வீட்டில் இருந்தது ஒரு பலன் இருந்தது, இப்போ அடுத்த வீட்டுக்கு மூவ் ஆகும்போது இன்னொரு நல்ல பலன் வரப்போகுது. அது என்னென்ன பலன்றதை மேஷம் முதல் மீனம் வரைக்கும் நம்ம ஒவ்வொன்றும் இப்போ நம்ம பார்த்துட்டு வர போகிறோம். இயற்கையாகவே ரொம்ப ராஜா, இயற்கையாகவே ராஜா, எங்கே போனாலும் அவங்க தனியாக தெரிவாங்க. அதுதான் சிம்மம். சரி, என்னதான் ராஜாவாக இருந்தாலும் யானைக்கும் அடிசா இருக்குன்ற மாதிரி ஒரு ஒரு வருஷமாகவே உங்களை வந்து உருட்டி பரட்டி எடுத்துகிட்டு இருப்பார் சனி பகவான். அதுலேயும் கேது வேற இருக்கார். ஸோ மனக்குழப்பங்கள் வந்து ரொம்ப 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 ஜாஸ்தியாக இருக்கும். புரியுது. சரி, இப்போ இந்த குரு வக்ர பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மூணாவது நாலாவது வீடு சம்மந்தமாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், வீடு வாகனம்லாம் வாங்குறதுக்குலாம் நிறைய வாய்ப்பு இருக்குன்னு. நீங்கள் வீடு வாகனம் சம்மந்தமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்படி பண்ணாதவங்க யாருன்னா இருந்தாலும் இந்த டிசம்பர் நாலுக்குள்ளே பண்ணிவிடுங்க. எக்ஸாம்ஸ்லாம் யாருன்னா எழுத போகிறீங்க, ப்ரமோஷனுக்கு யாருன்னா அப்ளை பண்ண போகிறீங்க, ஜூனியர்ஸோட சப்போர்ட் ஏதாவது வேணும், இல்லை என்னோட தம்பி தங்கச்சி இவங்ககிட்டேருந்து ஏதோ ஒரு சப்போர்ட் வேணும், சொத்து சம்மந்தமாக ஏதாவது கேட்கணும், எழுதணும், அது விஷயமா ஏதோ ஒரு பேச்சை ஆரம்பிக்கணும், இல்லை டாக்குமெண்டேஷன் சம்மந்தமாக ஏதோ ஆரம்பிக்கணும்னா அது எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான டைம் தான் இது. நம்மளுக்கு எதிரிகள் தொல்லை கொஞ்சம் குறைய ஜாஸ்தி இருக்குது. நம்மளுடைய மெயின் எதிரி இப்போ என்னென்னு பார்த்தா நம்மளுடைய மனக்குழப்பம்தான். ஏன்னா கேது நம்ம வீட்டில் இருக்கார். ஸோ அந்த மனக்குழப்பங்கள்ன்றது நம்மளுக்கு ரொம்ப அதிகமாக வந்துட்டுருக்கும். அது எல்லாமே இப்போ குரு பகவான் பார்க்கறதுனால நம்மளால் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண முடியும். இன்னும் என்னென்ன பண்ணலான்றது இந்த முழு வீடியோவில் சொல்கிறேன், அப்படியே பார்த்துட்டு வாங்க. திருமணத்துக்கு தேடுறவங்களும் இப்போ தேடலாம். இல்லைங்க ஐயா கொஞ்சம் கையை கூடாத மாதிரி இருக்கே, கொஞ்சம் டஃப்பாக போயிட்டுருக்கே சுச்சுவேஷன் நினச்சிங்கன்னா இப்போ குரு வக்ர பயிற்சி மூவ் ஆகிறதுனால உங்களுக்கு திருப்பியும் கை கூட அதிகமான வாய்ப்பு இருக்குது. நம்ம திருப்பியும் சொல்கிறது அதான், என்ன ந நம்மளுடைய நேரங்கள் இருந்தாலும் நம்ம கரெக்டான நேரத்தில் போய் ப சில விஷயங்களை பண்ணால் கரெக்டாக ஒர்க் ஆகும். திருமணத்துக்கு நீங்கள் போக வேண்டிய டைம் இல்லை நாள், முதல்ல வெள்ளி, வியாழன், புதன் இந்த மூணில் போங்க. இதில் கிடைக்கலன்னா திங்கள், வளர்பிறை திங்களாக இருந்தால் சூப்பர். மற்ற எந்த நாளும் இந்த சண்டே சாட்டர்டே தான் எனக்கு லீவ் இருக்குன்னா போகாதீங்க. அதில் சக்ஸஸ் ரேஷியோன்றது ரொம்ப கம்மியாக இருக்குது. சரிங்களா? இது ஒன்று. அடுத்து வேலை சம்பந்தமாகவும் யார் யாரெல்லாம் எதுக்கெல்லாம் அப்ளை பண்ணணும், ப்ரமோஷனுக்கு எது எழுதணும், இதெல்லாம் எனக்கு இப்போ டஃப்பாக இருக்குது ஆஃபீஸ்லன்னு சொன்னாலும் பரவாயில்ல, எது எதெல்லாம் பண்ணணுமோ ஸ்மூத்தாக பண்ணுங்கள். நீங்கள் மைண்டில் வச்சுக்கிறது ஒன்று தாங்க, நீங்கள் வந்து உங்களுடைய ஈகோவை குறைச்சிக்கணும். சரி, ஏன்னா சிம்ம ராசிக்கு வந்து நான் பார்த்துக்கிறேன், என்னால் முடியுன்ற தைரியம் இருக்கும். குட். நம்ம டைம் சரியில்லாததுனால நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். ஸோ நம்ம நம்மளுடைய ஈகோவை ஓரம் வச்சுக்கணும், நம்மளுடைய கோவத்தை ஓரம் வச்சுக்கணும், கொஞ்சம் அமைதியாக இருந்து என்ன பண்ணணுமோ அதை சாதிக்கணும். நம்மளுக்கு வந்து இப்போ குரு பகவான் நம்ம மூணாவது வீட்டையும் பார்க்கறதுனால நம்மளுக்கு நம்ம பேசுகிற விஷயங்கள் கொஞ்சம் கரெக்டாக போய் சேர்றதுக்கான அதிகமான வாய்ப்புகளும் இருக்குது. நம்ம என்ன சொல்கிறோமோ எதிரில் இருக்கவங்க, இப்போ நம்ம மேனேஜரோ இல்லை நம்ம ஃப்ரெண்டோ இல்லை லைஃப் பார்ட்னரோ நம்ம சொல்கிறத வந்து அது கரெக்டாக ரீச் ஆகிற நிலமையில தான் இருக்குது. சரிங்களா? நம்ம தான் பார்த்து ப்ராப்பராக பேசணும். இது ஒன்று. இன்னொன்று, யாருன்னா ஹையர் ஸ்டடீஸ்க்கு அப்ளை பண்ண போகிறீங்க, இல்லை என்னுடைய குரு அப்பா ஸ்தானத்தில் பெரியப்பா ஸ்தானத்தில் இருக்கவங்க கிட்ட நான் ஏதோ அட்வைஸ் கேட்க போகிறேன், இப்போ நியூ இயர்லாம் வருது, நான் அடுத்த லைஃப் பற்றி நான் கொஞ்சம் பிளானிங் பண்ணணும், கொஞ்சம் கைடன்ஸ் வேணும். ஜென்ரலாக சிம்மம் வந்து பெருசாக கைடன்ஸ் கேட்க மாட்டீங்க, ஏன்னா உங்களுக்கே தெரியும் உங்கள் லைஃப் எப்படி லீட் பண்ணணும்னு. இருந்தாலும் இப்போ ஏதாவது நீங்கள் கேட்கணுன்னா குருமார்களை பிடிச்சிக்கலாம். அதுவும் குரு வக்ர பயிற்சியில் உங்களுக்கு குருமாரை நீங்கள் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா, குருனா என்னங்க, ஒரு ஒரு பெரிய முனிவர் தான் குருன்னு இல்லை, உங்களுக்கு உங்களுக்கு நல்லது எடுத்து சொல்லித்தர எல்லாருமே குரு தான். இப்போ உங்கள் மேனேஜர், உங்களுக்கான மேனேஜர் நல்லது எடுத்து சொல்லித்தராருன்னா அவரும் குரு தான். உங்களுடைய பழைய ஸ்கூல் மாஸ்டர் உங்களுக்கு நல்லது சொல்கிறாருன்னா அவரை போய் பாருங்கள், அதுவும் குரு தான். ஒரு ஒரு நல்ல சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து குருவுடைய நல்ல ஆற்றல் வேணும்னா நீங்கள் குருவான்னு நினைக்கிறவங்க, இல்லை யாராவது சித்தர்கள், பெரிய சங்கராச்சாரியார் இருக்கார், இல்லை கனகப்பட்டி சித்தர் இருக்கார், இவங்கெல்லாம் குருமார்கள், ரமண மகரிஷி இருக்கார், இவங்களுடைய ஃபோட்டோ ஹாலில் ஒட்டி வச்சிருங்க. ஃபோட்டோ வாங்கி ஃப்ரேம் மாட்டி பெருசாக மாலைலாம் போடணுன்னா ஒன்றுமே இல்லை. ஒரு ஒரு நார்மல் நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்தாவது ஒட்டி வச்சுருங்க. தினமும் பார்த்து கையெடுத்து கும்பிடுங்க, அவ்வளோதான். நம்ம பூ மாலைலாம் வந்து நம்மளால் முடிஞ்சதுன்னா செய்யலாம், இல்லையா கையெடுத்து மரியாதையாக ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்து கும்பிட்டாலே பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் இந்த நேரத்தில் மெயினாக நீங்கள் கும்பிட வேண்டியது வந்து விநாயகருங்க, சரிங்களா? நீங்கள் விநாயகரை அதான் வியாழக்கிழமைகளில் போயிட்டு கும்பிடுங்க. உங்களால் முடிஞ்சால் லட்டு, மஞ்சள் கலர் லட்டு தானமாக உங்கள் கையால் நீங்கள் கொடுக்க கொடுக்க உங்களுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப அபரிவிதமாக நடக்கும். நீங்கள் கலர் ட்ரெஸ்ஸஸ், கலர் உங்கள் ராசிக்கு வந்து எல்லோ கலர், ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸஸ்லாம் ரொம்ப நல்லது உங்கள் ராசி லக்னத்துக்கு. நீங்கள் அதை போட்டுக்கிட்டு ஒரு விஷயத்தை இனிஷியேட் பண்ண போகிறீங்கன்னா, இப்போ இப்போ பொண்ணு பார்க்கறதுக்கே போகிறீங்கன்னா கூட லைட்டு மஞ்சள், நல்ல பிராண்டட் ஷர்ட்டில் லைட்டு மஞ்சள். நீங்கள் இன்டர்வியூக்கெலாம் போகிற போகிறீங்கன்னா ஒரு ஒயிட் ஷர்ட், இந்த மாதிரி உங்கள் ராசி லக்னத்துக்கான கலர் ட்ரெஸ்ஸஸை போட்டு போகும்போது உங்களுடைய பவர் வந்து இன்னும் உங்களுக்கு வந்து அதிகமாகவே போகும், சரிங்களா? ஸோ நம்மளுக்கு என்ன தான் நம்ம கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்தாலும் இந்த குரு வக்ர பயிற்சி நடக்கிறதுனால நமக்கு வந்து நிறைய நல்லது தான் இருக்குது. பணம் சம்பந்தமாகவும் சரி, குடும்ப சந்தோஷமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, எல்லாமே நல்லதாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய மைண்ட் நம்மளுடைய மைண்டு சரியாக இருந்ததுன்னா உங்களால் ஜெயிச்சுட்டு வர முடியும். தினமும் காலையில் ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுங்கள். ரெகுலராக கோவில் போயிட்டு வாங்க. இது உங்கள் மைண்டை வந்து ஸ்டெபிளைஸாக இருக்கும். இந்த குரு அதிசாரமும் சரி, இந்த குரு வக்ர பயிற்சியும் சரி, இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அட்வான்டேஜாக இருக்கும். ஸோ நம்ம வந்து குரு வக்ரம் பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ குருவோடைய வக்ரம் எப்போ, டேட் என்ன, நவம்பர் பதினொன்றுலேருந்து டிசம்பர் நாலு வரைக்கும் தீவிரமாக இருக்கும் வக்ரம். அந்த நாலுன்றது டிசம்பர் பத்து வரைக்குமே நீங்கள் சொல்லலாம். ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு மாதமே உங்களுக்கு அதோடைய தாக்கம் இருக்கும். இந்த வக்ரம் வந்து எப்படின்னா கடகத்துலேருந்து நடக்குது, சரிங்களா? இப்போ கடகத்துக்கு தான் அதிசாரத்தில் வந்தது. வக்ரம்ன்றது பின்னோக்கி போகுது. கடகத்து உள்ளேயே அந்த டிகிரி மாறிட்டே போகுது, மேலே பேக்வேர்ட் போயிட்டே இருக்குது, மிதுனத்தை நோக்கி போயிட்டே இருக்குது. ஸோ இந்த ஒரு மாதம் வந்து கடகத்து உள்ளேருந்தே வக்ரம், அதனால் கொஞ்சம் பலன்கள் மாறும். இந்த வக்ரம்ன்றது என்னென்னா அந்த ஜூபிட்டர் குருன்ற கோள் வந்து ரிவர்ஸ் கியரில் போகுது. நம்ம காரில் போகிறோம், ரிவர்ஸ் கியர் போடும்போது எப்படி இருக்கும், இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போடணும்னா அந்த ஸ்ட்ராங் தான் இது. இதுக்கப்புறம் மிதுனம், மிதுனத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு டிசம்பர் ஒரு அஞ்சில் மிதுனம் போயிடும். அதுலேருந்து ஒரு ninety days, March eleven two thousand six வரைக்கும் இருக்கும் ஒரு நைன்டி டேஸ். அது ஒரு குரு வக்ரம் தான். நம்ம நம்மளுக்கு சூழ்நிலைகள் அமைஞ்சால் நம்ம அதை பற்றியும் ஒரு தனி பதவி போடுவோம். ஸோ இந்த ஒரு மாதத்துக்கான குரு வக்ரம் ஒரு ஒரு ராசியும் என்னென்ன பண்ணணும், எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த மாதிரி துணிகள் நீங்கள் உடுத்தணும், எந்த மாதிரி தானங்கள் கொடுக்கணும், எந்தெந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணால் நல்லது கெட்டது, இது ஒவ்வொன்றும் நம்ம பிரித்து பிரித்து ஒரு ராசிக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து நிறைய பேர் வந்து இது எனக்கு ஒர்க் ஆகலை அப்படின்லாம் சொல்லுவீங்க. அப்படிலாம் இல்லை, ஒர்க் ஆகலைன்னா அது எப்படி நம்ம வந்து ஒரு இது நம்பிக்கையாக சொல்லலை, இந்த கிரகம் மேலே மாறுது. குருன்ற ஒரு கோள் வந்து நிஜமாலே அந்த வட்டப்பாதையிலேருந்து திருப்பி ரிவர்ஸ் போகுது. இது வந்து ஒரு சயின்ஸ். நீங்கள் நல்லா நீங்கள் பேட்டர்ன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரமாகவே இன்றைக்கி இன்றைக்கி என்ன இருபத்தி ரெண்டாம் தேதி ஷூட் எடுக்கிறோன்னா லாஸ்ட் ஒரு வாரமாகவே அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் உங்களுக்கு திருப்பி நடக்கும். நீங்கள் மே மாதம் அந்த டைமில் உங்களுக்கு நீங்கள் சில பேர்கிட்ட பேசியிருப்பீங்க. அந்த மக்கள் ஒரு ஆறு மாதம் கேப் கட்சி இப்போ உங்ககிட்ட திருப்பி ஃபோனில் பேசுவாங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும். இதுதான் பேட்டர்ன். ஒரு ஒரு கிரகம் நகரும் போது ஒரு ஒரு விஷயத்தை தூண்டும், உங்கள் லைஃப்பில் நடக்கும். இது எல்லாருக்கும் நடக்கும். யார் யாருக்கு நடந்திருக்குன்றதை கமெண்ட்டில் போடுங்க. இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது எவ்வளோ அக்யூரேட்டாக நடக்குதுன்றது. உங்களுக்கு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இன்னும் தெளிவாக வேணும், உங்களுக்கு கல்யாணத்தை பற்றியோ இல்லை வேலை இல்லை பிஸ்னஸ் எது சம்மந்தமாக வாழ்க்கையில் எது சம்மந்தமான விஷயங்கள் கேட்கணுன்னாலும் என்னை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். உங்கள் ராசி லக்னம் நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இன்னும் டீப்பாக எந்த கடவுளை வழிபடணும், இந்த குரு அதிசாரமோ வக்ரமோ இல்லை வக்ரம் மிதுனம் போயிட்டு பார்க்குமோ இல்லை ஓவரால் லைஃபுக்கு எப்படி நம்ம வ வாழ்க்கையை எடுத்துகிட்டு போனால் நம்ம வாழ்க்கையில் இன்னும் முன்னேறிட்டே போக முடியுன்றது இன்னும் தெளிவான விளக்கத்தை வந்து என்னால் ஒன்றும் அதிகமாக கொடுக்க முடியும். உங்கள் எல்லாருக்குமே இந்த குரு வக்ர பயிற்சி நல்லதாகவே நடக்கணும். குருன்றது ஒரு முழு சுப கிரகம். அந்த சுபகிரகத்தில் உங்களுக்கு எல்லாருக்குமே எல்லாமே நல்லதே நடக்க வாழ்க வளமுடன்.